மிகவும் சிறப்பான நடன நாடகத்தினை வழங்கி சென்ற திருமறை கலாமன்றத்தின் கலைத்தூது அழகியற் கல்லூரி மாணவிகளுக்கு எம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த நடன நாடகத்தை சிறப்பாக தயாரித்து வடிவமைத்து நெறியாள்கை செய்த திருமறை கலாமன்றத்தின் ஆசிரியர் சுதர்சினி கரன்சன் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அடுத்த நிகழ்வாக கிறிஸ்துமஸ் நடனம் எமது மாணவிகளால் இடம்பெறும். மாணவிகளை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
Wow, what a performance! Thank you for your special performance. Next, we are going to enjoy with group dance performance.
கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம்.
கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். பாவ உலகில் பிறந்திட்டாரே கொண்டாடுவோம், பாவி நம்மை மீட்க வந்தார் கொண்டாடுவோம்.
சாபங்களை முறிக்க வந்தார் கொண்டாடுவோம், சாத்தானை ஜெயிக்க வந்தார் கொண்டாடுவோம்.
கூடி வாருங்கள் ஆடி பாடுங்கள், கூடி வாருங்கள் ஆடி பாடுங்கள். பெத்லகேம் முன்னணியில் கொண்டாட்டமே, நம் ஊரெங்கும் தோரணங்கள் ஆர்ப்பாட்டமே. பெத்லகேம் முன்னணியில் கொண்டாட்டமே, நம் ஊரெங்கும் தோரணங்கள் ஆர்ப்பாட்டமே. கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம்.
தனனன தன்னானானா, தனனன தன்னானானா.
ரட்சிப்பை அருளினார் கொண்டாடுவோம், நித்திய வாழ்வு அருளினார் கொண்டாடுவோம். சமாதானம் அருளினார் கொண்டாடுவோம், முடிவில்லா வாழ்வு தந்தார் கொண்டாடுவோம். கூடி வாருங்கள் ஆடி பாடுங்கள், கூடி வாருங்கள் ஆடி பாடுங்கள். பெத்லகேம் முன்னணியில் கொண்டாட்டமே, நம் ஊரெங்கும் தோரணங்கள் ஆர்ப்பாட்டமே. பெத்லகேம் முன்னணியில் கொண்டாட்டமே, நம் ஊரெங்கும் தோரணங்கள் ஆர்ப்பாட்டமே. கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். அகிலத்தையும் படைத்தவரை கொண்டாடுவோம், அகில உலக ரட்சகரை கொண்டாடுவோம். ஆட்டுக்குட்டியானவரை கொண்டாடுவோம், ஆனந்தமாய் பாட்டு பாடி கொண்டாடுவோம். கூடி வாருங்கள் ஆடி பாடுங்கள், கூடி வாருங்கள் ஆடி பாடுங்கள். பெத்லகேம் முன்னணியில் கொண்டாட்டமே, நம் ஊரெங்கும் தோரணங்கள் ஆர்ப்பாட்டமே. பெத்லகேம் முன்னணியில் கொண்டாட்டமே, நம் ஊரெங்கும் தோரணங்கள் ஆர்ப்பாட்டமே. கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம்.
கிறிஸ்துமஸ் பற்றிய சிறப்பான ஒரு குழு நடனத்தை வழங்கி சென்ற சகோதரிகளான R Brinthika Lambert, L Punithaseeli, V Thires Lambert ஆகியோருக்கு எங்களுடைய மகிழ்வான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு,
Thank you for your incredible energy and talent. Now, Santa time. Let's celebrate the joy of Christmas twenty twenty-four with gifts and cheer.
இந்த ஒளிவிழாவின் சிறப்பு நிகழ்வாக சந்தா வருகை, அதாவது கிறிஸ்துமஸ் காலத்திலே கிறிஸ்துமஸ் நிகழ்வினை அறிவிப்பதற்காக சுவிஸ் நாட்டிலிருந்து இன்று எம்முடைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கு வருகை தந்திருக்கின்ற நத்தார் பாப்பாவை நாங்கள் இந்த நேரத்திலே வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். அதாவது நேற்றைய தினம் சுவிஸ் நாட்டிலிருந்து வருகை தந்த எம்முடைய நத்தார் தாத்தா கொழும்பு விமான நிலையத்திலே இறங்கியவுடன் அங்கு கொழும்பு பல்கலைக்கழக மாணவர்கள் அவர்கள் அவரை அழைத்திருக்கின்றார்கள். அப்போது எம்முடைய நத்தார் தாத்தா சொல்லியிருக்கிறார், நான் கொழும்புக்கு போக மாட்டேன், போனா யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு தான் போவன், அந்த பல்கலைக்கழக மாணவர்களோடு தான் கிறிஸ்துமஸ் நிகழ்வை கொண்டாட போறேன்னு சொல்லி வந்து கொண்டிருக்கிற டைம் எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் நத்தார் பாப்பாட காருக்கு காத்து போயிட்டு, அதனால் அவர் வரக்கு கொஞ்சம் சுணங்கும். ஆகவே ஆம், இந்த இந்த நத்தார் பாப்பா வந்து விட்டார். நத்தார் தாத்தாவை நாங்கள் அனைவருமே கரவசங்களை எழுப்பி வரவேற்றுக் கொள்கின்றோம். கிறிஸ்துமஸ் கொண்டாட்ட நிகழ்வுகளிலே நத்தார் தாத்தாக்களின் வருகை என்பது பாரம்பரியமாக பேணப்பட்டு வருகின்ற ஓர் நடைமுறையாகும். இருந்தபோதும் இன்று சிலர் மத்தியில் இந்நிகழ்வு கேளிக்கையாக மாறி வருகின்றமை கவலைக்குரிய விடயம்.
இன்னும் நான் அழியல, இன்னும் தோற்று போகல, ஆனாலும் வாழ்கிறனே ஏன் ஏன் ஏன்? போராட்டங்கள் முடியல, பாடுகளோ தீரல, ஆனாலும் இருக்கிறனே ஏன் ஏன் ஏன்?
வழக்கை செய்வதனை இடக்கை அறியாதிருக்கட்டும் என்ற இயேசு கிறிஸ்துவின் வாக்கிற்கிணங்க நத்தார் தாத்தாவின் வருகையானது இப்போது கைலாசபதி கலையரங்கிலே மிகவும் சிறப்பான முறையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இன்னும் நான் அழியல, இன்னும் தோற்று போகல, ஆனாலும் வாழ்கிறனே ஏன் ஏன் ஏன்? போராட்டங்கள் முடியல, பாடுகளோ தீரல, ஆனாலும் இருக்கிறனே ஏன் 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 ஏன்? டேலண்ட் எல்லாம் ஒண்ணும் இல்ல பிரதர். One two three four. கிருப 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 ELLAM கிருப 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 கிருப. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் டேலண்ட் இல்ல, ELLAM கிருப. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் டேலண்ட் இல்ல, ELLAM கிருப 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 ELLAM கிருப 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 கிருப.
படிக்கல, உயரல, பட்டதாரி ஆகல, ஆனாலும் வாழ்கிறேனே ஏன் ஏன் ஏன்? நிற்கிறேன் நிர்மூலமாகாமலே இருக்கிறேன், ஆனாலும் நிற்கிறேனே ஏன் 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 ஏன்? படிக்கல, உயரல, பட்டதாரி ஆகல, ஆனாலும் வாழ்கிறேனே ஏன் ஏன் ஏன்? நிற்கிறேன் நிர்மூலமாகாமலே இருக்கிறேன், ஆனாலும் நிற்கிறேனே ஏன் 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 ஏன்? கிருப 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 ELLAM கிருப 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 கிருப. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் தாளந்து இல்ல, ELLAM கிருப. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் தாளந்து இல்ல, ELLAM கிருப. கிருப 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 ELLAM கிருப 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 ELLAM கிருப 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 கிருப. அற்புதங்கள் நடக்குது, அதிசயங்கள் நடக்குது, வியாதியெல்லாம் மாறினது ஏன் ஏன் ஏன்? பாவமெல்லாம் மறைந்தது, சாபமெல்லாம் உடைந்தது, பரிசுத்தமாய் மாறினது ஏன் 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 ஏன்? அற்புதங்கள் நடக்குது, அதிசயங்கள் நடக்குது, வியாதியெல்லாம் மாறினது ஏன் ஏன் ஏன்? பாவமெல்லாம் மறைந்தது, சாபமெல்லாம் உடைந்தது, பரிசுத்தமாய் மாறினது ஏன் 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 ஏன்? கிருப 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 ELLAM கிருப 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 கிருப. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் தாளந்து இல்ல, ELLAM கிருப. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் தாளந்து இல்ல, ELLAM கிருப. கிருப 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 ELLAM கிருப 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 ELLAM கிருப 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 கிருப.